பிப்ரவரி மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை உம்முடைய பேரன்பு தாங்குகிறது, எங்களை தப்புவிக்கிறது என்பதை நாங்கள் இந்த இரவு வேளையில் அறிக்கை இடுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர். எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் என்னை நடத்தி சென்றிருக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் உறவுகளை கொடுத்து, எல்லாவற்றிலும் நாங்கள் நிறைவாய் உம்முடைய பிரசன்னத்துக்குள் மகிழ்ந்து களிகூறும்படி செய்திருக்கிறீர் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் அப்பா ஒவ்வொரு காரியங்களையும் தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக, அப்பா ஒரு மணவாளரை காட்டிலும் ஒரு எஜமானரை காட்டிலும் மேலாக எங்களோடு கூட உடன் பயணித்து எங்களுக்கு நிறைவு செய்து கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை தூக்கி சுமந்து வழிநடத்தி இருக்கிறீரப்பா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா துதிக்கும் எல்லா கனத்திற்கும் உரிய நாமத்தை அப்பா நாங்கள் ஒரு மனதாய் ஒரு திருச்சபையாய் அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் அப்பா நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டாக்குகிறவர் தெய்வம் நீர். எங்களுக்கு முன் சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிற தெய்வம் நீர். எங்களுக்கு முன் சென்று கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்கான வழியை ஆயத்தம் பண்ணுகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஐயா. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உம்முடைய சொந்த கிருபை, உம்முடைய சுத்த கிருபை என்பதை, இரக்கம் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் அப்பா. விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமம் அப்பா. இந்த இயேசு நாமத்தினாலே விடுதலை, சுகம், மீட்பு எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா எவ்வளவோ பாவங்கள் நாங்கள் செய்தாலும், உம்முடைய அன்பை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், அப்பா உம்மை நினையாமல் நாங்கள் வாழ்ந்தாலும், உம்முடைய திருவுளத்திற்கு விரோதமாக நாங்கள் எழுந்தாலும், எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில பரிசுத்தம், நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இல்லை என்றாலும், உம்மை போல சிந்தை, உம்மை போல பார்வை, உம்மை போல உணர்வு எங்களுக்குள்ள இல்லாமல் இருந்தாலும், நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறீரே, நாங்கள் இருப்பது போல எங்களை நீர் அன்பு செய்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஒரு மனதாய் அறிக்கையிட இந்த ஜெபத்துல இணைகிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம் பிரமிக்கத்தக்கவையாய் அதிசயமிக்கவையாய் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலானதாய் இருக்கிறது ஆண்டவரே. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீ தூயவர், நீ தூயவர், நீ துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி சொல்லி அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வம் நீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் ஐயா. அப்பா, சீராக்கி ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த வார்த்தையில ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது, அது இன்றும் அவரோடு இருக்கின்றது. கடல் மணலையோ மழை துளியையோ முடிவில்லா காலத்தையோ யாரே கணக்கிடுவர்? வான்வெளியின் உயரத்தையோ நில உலகின் அகலத்தையோ ஆழ்கடலையோ ஞானத்தையோ யாரே தேடி காண்பர்? எல்லாவற்றுக்கும் முன்னர் ஞானமே உண்டாக்கப்பட்டது. கூர்மதி கொண்ட அறிவுத்திறன் என்றென்றும் உள்ளது. உயர் வானில் உள்ள கடவுளின் வாக்கே ஞானத்தின் ஊற்று, என்றும் உள்ள கட்டளைகளே அதை அடையும் வழிகள் என்று சொல்லி ஞானத்தினுடைய சிறப்பை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மிடமிருந்தே ஞானம் வருகிறது. நீரே எங்கள் ஞானம் ஐயா. இந்த ஞானத்தோடு செயல்படும் பொழுது, ஞானத்தோடு அறிவாற்றலோடு நீர் கொடுக்கிறவற்றை, நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிறவற்றை நாங்கள் அறிந்து ஆய்ந்து அப்பா இதோ உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு உலகத்தையும் மறந்து உமக்காக வாழ இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீரே ஞானத்தை படைத்தவர், அதனை கண்டு கணக்கிட்டவர், தம் வேலைப்பாடுகள் எல்லாம் அதனால் நிரப்பியவர் என்று சொல்லி தம் ஈகைக்கு ஏற்ப எல்லா உயிர்களுக்கும் அவரே அதை கொடுத்துள்ளார், தம் மீது அன்பு கூறுவோருக்கு அதை வாரி வழங்கியுள்ளார் என்று சொல்லி ஞானம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ அந்த ஞானத்தை உம்மீது அன்பு கூறுகிற எங்களுக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றி. ஞானத்தோடு செயல்பட்டு எங்கள் வாழ்க்கையை கணிக்கக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் வல்லமையும் ஞானத்தையும் பரலோக பூலோக ஆசீர்வாதத்தையும் நீர் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நற்செய்தி வாசகத்திலும் கூட இதோ அப்பா தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த இதோ ஒரு மகனை உம்மிடம் கொண்டு வருகிறார்கள். இதோ அப்பா அவருடைய வாயிலிருந்து நுரை தள்ளி இதோ பற்களை எல்லாம் நெரித்து உடம்பு விரைத்து போய் இதோ அதை ஓட்டிவிடும்படி சீடர்களிடம் கேட்டார்கள். ஆனால் அந்த சீடர்களால், உம்முடைய சீடர்களால் அதை செய்ய இயலாமல் போய்விடுகிறது. அவற்றை கண்டு அவர்களை நீர் அப்பா நம்பிக்கையற்ற தலைமுறையினரை எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும், எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும், இதோ அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவருடைய நம்பிக்கையின்மையை நீர் எச்சரித்து, அவருடைய நம்பிக்கையின்மையை நீர் கண்டித்து இதோ நீர் அந்த மகனுக்கு சுகத்தை கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இதோ நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர், உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம் மீது நம்பிக்கை வைக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பேற்பட்ட அரும் அடையாளங்களை செய்யக்கூடிய வல்லமையை ஆற்றலை எங்கள் மீது வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்ப அதேதான் நம்பிக்கை கொண்டோர் பல்வேறு அருமடையாளங்களை செய்வர். அவர்கள் பேய்களை ஓட்டுவர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு எதுவும் தீங்கு விளைவிக்காது என்று சொல்லி அப்பா மார்க் 15:16 நாங்கள் வாசிக்கிறது போல இதோ உம்மை நம்புகிற பிள்ளைகளை, உமக்கு அஞ்சி வாழுகிற பிள்ளைகளை அப்பா உம்மை போல உம்முடைய பாடுகளிலும் உம்முடைய உயிர்ப்பிலும் பங்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கு, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்கள் மூலமாக செயல்பட்டு நீர் உயிருள்ள தெய்வம் என்பதை இந்த உலகம் காணும்படி நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீர் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ நம்பினால் நம்புகிறவனுக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்லி அந்த சிறுவனுடைய தந்தையினுடைய நம்பிக்கை கண்டு அப்பா நீர் அந்த தீய ஆவி பிடித்த அந்த மகனுக்கு நீர் சுகம் கொடுத்தீர். உம்மை செவிட்டாவியை உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்று சொன்ன மாத்திரத்தில் அலறி அடித்து கொண்டு அந்த சத்துரு வெளியேறியதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்முடைய வல்லமைக்கு உட்படாதது ஒன்றுமில்லை. நீரே எல்லா அதிகாரத்தையும் வல்லமையும் உம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறீர் ஐயா. உம்முடைய வல்லமைக்கு உம்முடைய பிரசன்னத்திற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்து பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு உம்முடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய பரலோக பதில் கொடுப்பதற்காக நன்றி ஐயா. எங்களை வெறுமனே திரும்பி போகாவிடாதபடிக்கு எங்களை நீர் பரலோக ஆசீர்வாதத்தினால பூலோக ஆசீர்வாதத்தை எங்களை நிரப்பதற்காக நன்றி ஐயா. நன்றி ஆண்டவரே. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. குடும்பத்துல சமாதானத்தை குலைக்கிற, பொருளாதார வறுமைகளை கொண்டு வருகிற, ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்ட நிலையில, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில, அவமானங்களோடு, அசிங்கங்களோடு, தலைகுனிவுகளோடு, நிம்மதி குறைபாடுகளோடு அப்பா எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டும், இல்லையானால் சாக வேண்டும் என்ற மனநிலையோடு இருக்கிற பிள்ளைகள் ஒரு விசை உம்முடைய இரக்கம் மிகுந்த கண்களை உற்று நோக்குவீராகப்பா. உடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகள், எல்லா சாத்தானின் கோட்டைகளை நீர் நிர்மூலமாக்கி அப்பா எங்களுக்கு எதிராய் எழுகிற எல்லா பார்வோனின் படைகளை, கோலியாத்தின் படைகளை நீர் முறியடித்து உமக்காக உமக்காக உம்மோடு உம்மிலே வாழ தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் கனிவும் எங்களுக்குள் நிறைவாய் செயல்படுத்தப்படும்படி எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா கவலையோடு கண்ணீரோடு அப்பா குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு குடும்ப குறைபாடுகளோடு பொருளாதார குறைபாடுகளோடு அப்பா நிம்மதி இன்மைகளோடு கணவன் மனைவிக்கிடையே போராட்டங்களோடு பிள்ளைகளுக்கிடையே போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் மீதும் தயையை காட்டுவீராக. உம்முடைய இரக்கம், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொரு மகனோடு மகளோடு கூட தங்குவதாக ஐயா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், பல்வேறு விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்திருக்கிற பிள்ளைகள், கேள்வி கொடுக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த இரவு வேளையில அப்பா உம்முடைய இரக்கத்துக்கு நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா ஏதோ அதிகாலை வேளையில மீண்டும் உங்க மடியில உங்க அன்புல களி கூறக்கூடிய எல்லா கவலைகளையும் மறந்து என் ஆண்டவர் இயேசு என்ற உரிமையோடு உமோடு கூட நாங்கள் தொடர்ந்து பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.